இந்த பதிவில் கிராம சபை பற்றி பார்க்கலாம். கிராம சபையில் அதிகாரங்கள் மற்றும் கடமைகள் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல கிராம சபைனா என்ன? ஒவ்வொரு கிராமங்களும் நடக்கிற ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் வாக்களிக்க தகுதியுள்ள எல்லா மக்களுமே வந்து உறுப்பினராக பங்கேற்பாங்க. கிராம ஊராட்சி தலைவர் அந்த கிராம சபையை வழிநடத்துவார். இந்த கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்ற மக்கள் எல்லாருமே வளர்ச்சி திட்டத்தை பற்றி விவாதிப்பாங்க, தனிமனித தேவைகளை பற்றி விவாதிப்பாங்க, அடிப்படை வசதிகள் பற்றி விவாதிப்பாங்க, நிர்வாகம், வரவு செலவு கணக்கு தணிக்கை செய்தல் எல்லாமே இங்கே வந்து அந்த விவாதமாக நடக்கும் இந்த கிராம சபை கூட்டம். இந்திய அரசமைப்பு சட்டம் 73வது திருத்த சட்டத்தின்படி கிராம ஊராட்சி மூன்றடுக்கு ஊராட்சி அமைப்பாக இருக்குது. எப்படின்னா கிராம panchayat, ஒன்றிய panchayat, மாவட்ட பஞ்சாயத்துன்னு இருக்குது. கிராம சபை அப்படிங்கிறது நேரடி ஜனநாயகத்தோட கருவி. எப்படின்னா கிராம மக்கள் தங்களோட பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து கிராம சபை மூலம் பங்கேற்று தங்களோட தேவைகளை பூர்த்தி செய்து வரவு செலவு கணக்கெல்லாம் நேரடியாக ஆய்வு செய்து அவங்களே தங்களை நிர்வகித்துக் கொள்கிறாங்க. இதனால தான் வந்து கிராம சபை மூலம் மக்களாட்சின்னு சொல்கிறாங்க. இந்த கிராம சபை அமைப்பு எப்படி இருக்குன்னா, 73வது திருத்த சட்டம் 243 பிரிவுப்படி மாநில சட்டமன்றத்தில் panchayat சம்மந்தமான சட்டம் இயற்றும் போது அதில் இருக்க அதிகாரம், பொறுப்பு எல்லாத்தையுமே வந்து கிராம சபை வந்து நிறைவேற்றி தரும். அதுபோல் 1994 தமிழக ஊராட்சி சட்டத்தின்படி பிரிவு 3 என்ன சொல்லுதுன்னா, வாக்களிக்க தகுதியுள்ள மக்கள் எல்லாருமே வந்து அந்த கிராம சபையில் உறுப்பினராக பங்கேற்பாங்க. அது அந்த உறுப்பினர்கள் கொண்டு தான் கிராம சபை உருவாக்கப்படும் சொல்லுது. இப்போ கிராம சபையோட பயன்கள் மற்றும் நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ அரசு துறைகளில் நிறைய குறைபாடுகள் இருக்கும். அந்த குறைபாடுகளை அரசு இயந்திரம் நேரடியாக வந்து அதை சரி செய்ய முடியாது. அதனால தான் வந்து கிராம சபை மூலம் மக்கள் அந்த குறைபாடுகளை தொகுத்து அரசுக்கு அனுப்பி அதை சரி செஞ்சுக்க முடியுது. ரெண்டாவது, கிராம மக்கள் எல்லாருமே வந்து ஒன்று கூடி நேர்மையாக தரவின் அடிப்படையில் வந்து முடிவுகள் எடுப்பாங்க. அப்போது இதில் வந்து வெளிப்படையான நிர்வாகம் இருக்கும். பணம் வீணடிக்கிறது வந்து நம்ம தடுக்கலாம். அப்புறம் பெண்கள், தாழ்த்தப்பட்டோர் அப்படின்னு சொல்லி எல்லா தரப்பட்ட மக்களும் வந்து நிர்வாகத்தில் பங்கேற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதை விட பலதரப்பட்ட மக்களின் அறிவு, ஆற்றலை வந்து நம்ம கருத்துக்களை அங்கே பரிமாறிக்கொள்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நன்மைகள்னு பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு கிராம மக்களும் தங்களோட கிராம சூழ்நிலையை கிராம சபையில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன நிலையில் இருக்குது ஒவ்வொரு துறையிலையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதன்படி பல்வேறு திட்டங்களையும் நம்ம வந்து வழிவகை செய்யலாம். இது வந்து நன்மைகள். இப்போது கிராம சபை எப்படி நடத்துறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
6 மாத இடைவேளைக்கு குறையாம கிராம சபை கூட்டம் நடத்தணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு 6 தடவை கிராம சபை கூட்டம் நடத்தலாம். முக்கியமாக எந்தெந்த நாட்கள்னு குறிப்பு சொல்கிறாங்கன்னா, ஜனவரி 26, மே 1, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2, November 1, March 22 போன்ற நாட்களில் நடத்தலாம்னு சொல்கிறாங்க. இந்த கூட்டத்தை வந்து கிராம ஊராட்சி தலைவர் தான் வந்து கூட்டத்தை நம்ம அவர் தான் கூட்டணும். அவர் அந்த கிராம சபை கூட்டத்தை கூட்டாமல் தவிர்க்கும் பட்சத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இந்த கூட்டத்தை நடத்துவார். அப்படி அவர் நடத்தும்போது ஒரு பார்வையாளராக ஒருத்தரை நியமித்து அந்த கூட்டத்தை நடத்த வைப்பார். இந்த கூட்டம் வந்து எந்த இடம், நேரம், நாள் இதெல்லாம் வந்து வந்து பொதுமக்களுக்கு நாம் தெரியப்படுத்தணும். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தெரியப்படுத்தணும். மேலும்.